ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு சக்கரவள்ளி கிழங்கு, சீனி கிழங்குன்னு சொல்லுவாங்க. சக்கரவள்ளி கிழங்கு எப்படி அவிக்கலான்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல வந்து இதை நல்லா வந்து க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. லைட்டாக வந்து லேசாக தோல் சீவுனா போதும். இது மெலிசான தோல் தான். நம்ம வந்து வெவிச்ச பிறகு நம்ம வந்து அப்படியே உரித்து சாப்பிட்டுக்கலாம். இது எதுக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். சர்க்கரை வியாதி வந்து ரொம்ப நல்லதுங்க. ரத்தத்தில் இருக்கிற அளவு சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்துது. இது தைராய்டுக்கும் ரொம்ப நல்லது. நார் சத்து வந்து மிகவும் அதிகமாக இருக்குது இதில். மலச்சிக்கலை வந்து போக்குது. சின்ன குழந்தைங்களுக்கு அடிக்கடிக்கு வந்து நீங்கள் ஒரு ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு அடிக்கடிக்கு இதை வாங்கி அவிச்சு கொடுங்க. இது வந்து ஞாபக மறதிக்கு ஞாபக சக்தி வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நம்ம இப்போ நான் எங்கள் காலத்தில் ஸ்கூல் போகும்போது சீனி கிழங்கு விற்காத ஸ்கூலே இருக்காது. எல்லா ஸ்கூல் வாசல்லையும் சீனி கிழங்கு கண்டிப்பாக இருக்கும். இப்போ சீனி கிழங்கு வந்து அவ்வளோவா யாருமே வந்து விரும்புறது கிடையாது. நாங்களாம் ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவோம். இதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. அம்மா வந்து அவிச்சு வச்சுருப்பாங்க, வீட்லேயும் அவிச்சு வச்சுருப்பாங்க. ஸ்கூல்கிட்டேயும் வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். பத்து காசு இருபது காசுக்கு வந்து இவ்வளோ பெரிய பீஸு அவிச்சே கொடுப்பாங்க. ரொம்ப இனிப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சக்கரவள்ளி கிழங்கு வந்து இப்போ வந்து பொங்கல் பொங்கல் வைக்கிற டைமில் வருஷம் வருஷம் அந்த ப பண்டிகை டைமில் மட்டும்தான் இப்போ பயன்படுத்துகிறாங்க. மற்ற நாட்கள்லாம் வந்து இதுக்கு வந்து வேல்யூவே இல்லாமல் போயிடுச்சுங்க. பிள்ளைங்களுக்கு அடிக்கடிக்கு வாங்கி கொடுங்க. இப்போ இது எப்படி அவிக்கலாம்னு சொல்லி பார்ப்போம். தண்ணியில் போட்டு அவிக்காமல் நான் இப்படி தாங்க அவிப்பேன். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக மூணாக கட் பண்ணிக்கலாம். இப்படி கட் பண்ணிவிட்டு ஒரு இட்லி சட்டியில் தண்ணி வச்சிடலாம். இட்லி சட்டியில் தண்ணி வச்சுருங்க. தண்ணி வச்சுட்டு தட்டு வச்சு மூடி கொஞ்ச நேரம் தண்ணி சூடு ஏறட்டும். ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சாத்தூள் போட்டுப்போம். இப்போ இந்த தண்ணி நல்லா கலக்கி விட்டுடலாம். இந்த கிழங்க இதில் எடுத்து அப்படியே போட்டுருவோம். நல்லா வந்து மஞ்சளில் முக்கி கழுவிட்டு அப்படியே இட்லி சட்டியில் ஒன்று ஒன்றா வச்சு அடுக்கி வச்சிடலாம். பூமியிலேருந்து வளைஞ்சி வர கிழங்குன்றதுனால இதில் ஏதாச்சும் கிருமி கிருமி இருந்துச்சுன்னா கூட இந்த மஞ்சத்தூள் தண்ணியில் வந்து எல்லாம் இதுவாகிடும். நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு இதை அப்படியே இட்லி சட்டியில் ஆவியில் வச்சிடலாம். தண்ணியில் போட்டு வேக வைக்கிறதா இருந்தால் பண்ண தேவையில்லை. இட்லி சட்டியில் அப்படி வச்சுருங்க. இப்போ மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம். மூடி போட்டு மூடிடலாம். கிழங்கு வெந்துருச்சா பார்ப்போம். அஞ்சு நிமிஷம் இல்லைங்க, எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு.
நல்லாவே சூப்பராக வெந்து வந்திருக்கு. மழை செம்ம மழை அடிக்குதுங்க வெளியே, சவுண்டு கேட்குதுங்களா? இந்த மழைக்கு இப்படி ஆவி ஆவியில் அவிச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கிழங்கு தண்ணியில் போட்டு அவிக்கிறத விட இந்த மாதிரி இட்லி சட்டியில் வேக வச்சு அவிச்சிங்கன்னா அதில் இருக்கிற சத்துக்கள் வந்து அழியாதுங்க, அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதில் ஒரு டிஷ் பண்ணிடலாம். இந்த கிழங்கை வந்து உரிச்சிடலாங்க எல்லாத்தையும். இப்போ கிழங்கு எல்லாத்தையும் உரிச்சிட்டேங்க. இப்போ இது கிழங்குக்கு தேவையான பொருள் பார்த்துப்போம். நான் ஒரு பவுல் ஃபுல்லாக வந்து ஒரு முக்கால் முடி தேங்காய் எடுத்து நல்லா துருவி போட்டிருக்கேன். இதில் ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை, ச சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களா இருந்துச்சுன்னா நாட்டு சர்க்கரை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே சாப்பிடுங்க, இனிப்பு சேர்க்காமே சாப்பிடுங்க. இப்போ இதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இது ஒரு பவுலில் போட்டு ஒரு இது மாதிரி வச்சு மத்து மாதிரி வச்சு மேஷ் பண்ணிக்கலாம் நல்லா. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வச்சு அழுத்தி விட்டுருங்க. இதுவே அதிக ருசி தாங்க. இதுக்கு மேலே நம்ம டேஸ்ட்டு அதிகமாக ஏற்றி சூப்பராக பண்ணி சீனி கிழங்குல ஒரு லட்டு பண்ணி சாப்பிட்டுடலாம். நல்லா வந்து இந்த மாதிரி மேஷ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த தேங்காய் துருவலை போட்டுங்க. போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப அமக்கலமாக இருக்கும். நம்மளுக்கு ரொம்பவும் ஹெல்த்தாக ஜாஸ்தி ஜாஸ்தி சத்து ப ஜாஸ்தி பண்ணி நம்ம சாப்பிட்றோம். ஒரு நாலு டீஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை போட்டுங்க. நீங்கள் வெள்ளை சர்க்கரை யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு சுகர் இல்லைன்னா. நல்லா வந்து இதை வந்து எல்லாம் கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இதை வந்து லட்டு பிடிச்சிடலாம். இதுக்கு வந்து ஸ்வீட் பொட்டாட்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரும் இருக்குங்க. உருளைக்கிழங்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ட் நம்ம வந்து சீனி கிழங்குக்கு கொடுக்குறது கிடையாது. உருளைக்கிழங்கு கூட வாயுன்னு சொல்லுவாங்க, ஆனால் அது வாயு கிடையாதுங்க. தாராளமாக சாப்பிட்லாம். நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக இருக்குது. கண்ணுக்கும் ரொம்பவே நல்லதுங்க. நுரையீரல் புற்றுநோயே வராதாங்க இந்த கிழங்கு சாப்பிட்டோம்னா. இதில் வந்து சுகரே கிடையாதுங்க. இனிப்பு சீனி கிழங்கு எப்படி இனிப்பு இல்லாமல் இருக்கும்னு நினைக்காதீங்க. இதில் வந்து சுகரே கிடையாது. நம்ம சர்க்கரை சேர்க்காம அப்படியே சாப்பிட்லாம். சர்க்கரை வியாதிக்காரங்க தாராளமாக சாப்பிட்லாம். முப்பது நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தோல் சுருக்கம் வருதுன்னா இது வந்து ஸ்கின்னை வந்து ரொம்பவே பாதுகாக்குதுங்க. லட்டு பிடிச்சாச்சுங்க. உங்களுக்கு இஷ்டப்பட்ட நட்ஸ் வேணும்னா வச்சுக்கோங்க. முந்திரி பருப்போ இல்லை பாதாமோ என்ன இருக்கோ உங்கள்கிட்ட, திராட்சையோ அது வச்சுக்கோங்க.
அவ்வளோதாங்க, ரெடிங்க. அந்த சீனி கிழங்கு லட்டை வந்து நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணி பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக வந்து செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்பவே சத்து ஜாஸ்தி. இந்த கிழங்கோட ரேட்டு பார்த்திங்கன்னா வெறும் இருபது ரூபா தான். இருபது ரூபாய்க்கு இதில் இருக்கிற வந்து பலனை பார்த்திங்கன்னா வந்து பயங்கர ரேட்டாக இருக்கும். நம்ம வந்து ஆயரூபா கொடுத்து வாங்குகிற பொருளில் கூட அவ்வளோ சத்து இருக்காது. இந்த ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா பொருளில் நம்மளுக்கு அவ்வளோ ஹெல்த் இருக்குது. குழந்தைங்களுக்கு அடிக்கடி செய்து கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.